அம்பிகையும் சொக்கநாதரும் இணைந்து திருமண கோலம் காணும் சித்திரை திருவிழாவின் முத்திரை நாளாக விளங்கும் திருக்கல்யாண நிகழ்வு நாளை மே எட்டு வியாழனன்று மதுரையில் விமரிசையாக நடக்கவிருக்கிறது. இந்த நாளன்று நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கவும் இன்பமான வாழ்க்கை அமைந்திடவும் மீனாட்சி அம்மனை உள்ளன்போடு வணங்குவதற்கு உகந்த நாள் இந்த திருக்கல்யாண நாள். குடும்பத்திற்குள் ஒற்றுமை, மகிழ்வு, சந்தோஷமான சூழல் நிலவ நாம் குடும்ப தலைவியாக இந்த திருக்கல்யாண நாளில் மீனாட்சி அம்மனை வழிபடுவது பலன்களை தரும். மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்திய மீனாட்சி சொக்கநாதரிடம் நாம் விரும்பியதை கேட்டால் நிச்சயம் நடக்கும். திருக்கல்யாண நேரம் நாளை வியாழன் காலை எட்டு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை. திருக்கல்யாண நிகழ்வின் போது பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது விசேஷமானது. தாலி கயிறு மாற்ற விரும்பும் பெண்கள் காலையிலேயே பழைய கயிற்றில் உள்ள திருமாங்கல்யத்தை எடுத்து சுத்தம் செய்து புது கயிற்றுக்கு மாற்றி தயாராக வைக்கவும். இதில் அவசரம் காட்ட வேண்டாம். ஏனென்றால் தாலி கயிற்றில் உள்ள மாங்கல்யத்தையும் மற்ற மங்கள பொருட்களையும் எடுத்து வரிசையாக மீண்டும் கோர்ப்பது எளிதான காரியமல்ல. இதன் பிறகு மீனாட்சி அம்மனின் படத்திற்கு முன்பாக திருமாங்கல்யத்தை வைக்கவும். பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் திருக்கல்யாண நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். காலை எட்டு முப்பத்தைந்து முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு உட்பட்டு கணவரை உங்கள் கழுத்தில் புதிய கயிறு கட்டச் சொல்லுங்கள். கணவர் வீட்டில் இல்லையெனில் நீங்களே கயிறு மாற்றிக் கொள்ளுங்கள். இதனால் மீனாட்சி அம்மனின் அனுகிரகத்தை பெற்று மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை தொடரும். இதற்கு பிறகு சர்க்கரை பொங்கல் அல்லது பாயசம் கொண்டு நெய்வேத்தியம் செய்து நம் வீட்டில் அருகிலுள்ள யாராவது இருவருக்கு உணவு அளியுங்கள்.